லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பார்த்து பார்த்து போதும். ஆய் பீட்டா கேம் பார்க்க போதும். பாய்.
வேற என்ன விளையாடுற? எப்படி விளையாடணும்?
Pizza game.
எப்படி பண்ணணும்?
Pizza game, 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 pizza. கை வச்சுக்கோ, கை வச்சுக்கோப்பா.
இந்த கையா? ஆ, ஆ.
Pizza game, pizza game, pizza game, keeper keep pizza game, pizza. கை வை.
ஆ. வேற எப்படி? அடுத்து?
புப்பா கேம்.
ஆ.
புப்பா வந்து அப்பா கை வச்சுக்கோ. புப்பா கேம், புப்பா கேம், புப்பா புப்பா கேம், புப்பா கேம், புப்பா கேம். இது கை வச்சுக்கோ. புப்பா கேம், புப்பா கேம். இது கை வச்சுக்கோ.
வேற என்ன கேம் ஆடலாம்?
புப்பா கேம் சொல்லிட்டு.
அப்புறம் என்ன டான்ஸ் ஆடுறது? என்ன?
தவிக்கா தவிக்கா புப்பா. புப்பா ஜான்சல்லையே கேட்கட்டும்.
உனக்கு நீ என்னென்ன சாப்பிடுவ? உனக்கு என்ன வேணும்?
அப்பா.
என்ன?
தவிக்கா ஆலமா தவிக்கா தவிக்கா இப்படி.
வேற கேம் ஆடலாம்ப்பா.
வேற கேமா?
சொல்லி கொடுப்பா.
இது என்னப்பா?
இதை விட்டுருப்பா, அது வேறப்பா.
இது என்ன?
அது நெகம், அது நெகம்.
நகை கட்டு பண்ணு.
கட் நாளைக்கு பண்ணிடுறேன்ப்பா.
ஆ, இப்ப பண்ணலாம்.
இப்ப பண்ணக்கூடாது. இப்ப பண்ணக்கூடாது, அது சாமி கண்ணு குத்திரும். காலையில தான் பண்ணணும். இப்ப வேற கேம் என்ன ஆடுறது?
புப்பா கேம்.
ஆஹா, அது ஆடியாச்சு. வேற கேம் சொல்லி கொடு.
தஞ்சம்மா குப்பல.
ஆ, சந்தியம்மா வேணாம், வேற கேம் சொல்லி.
அம்மா நீ வா.
ஆஹா, அம்மாலாம் வேணாம், அம்மா வேணாம். நீ வேற கேமே இல்ல.
நானும் போட்டி அக்கதா.
ஆஹா, போட்டோலாம் இருக்காது. நீ இப்ப கேம், அடுத்த கேம் சொல்லு. ஆ.
புப்பா கேம் ஆடி தாய்ச்சி.
அப்புறம் ஜானி உனக்கு என்னென்ன பாட்டுலாம் தெரியும்?
தானி தாமி.
அப்புறம் இதோ இங்க ஏதோ சொன்னீ, இது என்ன கேம் சொன்ன பாட்டு?
தோட்டி அம்மா.
சொல்லு பார்க்கலாம்.
தோட்டி அம்மா கேம், தோட்டி அம்மா நோட்டி அம்மா கேமு.
ஏ என்ன தோசை? பாட்டு பாடினியே ஏதோ, அரிசி மாவு எதனா சொன்னீங்க.
ஆ, அச்சு மாவு உண்டு மாவா.
ஆ, அது சொல்லு பார்க்கலாம்.
அச்சு மாவு உண்டு மாமா கண்டு சுட்டாது ஓட்டு.
ம்.
அப்பாவுக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அண்ணனுக்கு ஒன்று, எல்லாம்.
ஆ. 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 எந்த அண்ணாக்கு?
அண்ணனுக்கு ஒன்று,
ஆ, வேற யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்?
அக்காவுக்கு ஒன்று.
அக்கா பேர்ல என்ன? யாரு அக்கா பேர் சொல்லு.
மோனி அக்கா.
ஆ.
மோனி அக்கா.
ஆ.
மோனி அக்கா.
ஆ.
துதம்மா.
சுத்தாம்மா.
பாஜப்பா.
ஆ.
எல்லாம் சேர்ந்து வெளியில பண்ணல.
ஆ, அவங்களுக்கெல்லாம் தரலாமா?
ஆ.
தோசை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தலாமா?
ஆ.
சொல்லு, யார் யார் இன்னும் வேற யாரெல்லாம் இருக்கிறது?
ஆ, பாலாப்பா.
ம். பாலப்பாக்கு தான்.
ஆ.
அப்புறம்?
முத்தம்மா.
முத்தம்மாவா?
ஜெசக்கா.
ஜெச்சி அக்கா. ஆ.
அண்ணா.
அண்ணா பேர் என்ன?
அன் துச்சிக்கண்ணா.
அண்ணா பேர் என்ன? விஸ்வ கண்ணா. விச்சு அண்ணா, விச்சு அண்ணா.
இச்சானா. இச்சனாவா?
ஆ, அப்புறம்? அப்புறம் யார் இருக்கிறது?
இல்ல.
ஏய், வேற யார் யாரு பேர் கரெக்டாக சொல்லு.
ம்.
பாட்டியெல்லாம்?
பாட்டி.
ஆ, எந்த பாட்டிக்கு?
பாட்டி, வட்ட பாட்டி.
ஆ.
மாதி.
ஆ.
மாமா.
ஆ, மாமா பேர்ல என்ன?
அல்ல மாமா.
மாமா தானா? மாமா பேர் தெரியலையா?
ஆ, அல்லையே.
ஏ, சொல்ல தெரியும் உனக்கு. சரி சரி சரி, சொல்லு சொல்லு. ஏழு ஏழு.
மாமா தோட்டை.
ஆ.
மாமா தோட்டை.
ஆ.
எல்லா தேர்தல் தோசை துள்ளா.
ஆ, சொல்லலாம். ஆ.
ஜோதி அம்மா தோசை.
ம்.
அம்மா துட்டு தோசை துள்ளா.
ம்.
அச்சி மா உண்டு மா துள்ளா. சேர்ந்து சாப்பிடலாம்.
சேர்ந்து சாப்பிடலாம். சரி, நீ என்னென்ன சாப்பிட்ட?
தோசையை தோசை உடே வைக்க.
ஏய், உனக்கு என்னென்ன வேணும்? சரி சொல்லு.
பாய்.
ஏ, நேற்று சாப்பிட்டல்ல, சாப்பிட்டதை சொல்லு.
ஆ, எங்க
என்ன வாங்கலாம்? உனக்கு எல்லாம் வாங்கி தரலாம். நாளைக்கு கடைக்கு போகலாம்.
வீட்டுக்கு போகலாம்.
கடைக்கு. சரி, இன்னைக்கு விளையாண்டது போதுமா?
ஆ,
விளையாண்டது போதுமா?
வேட்டு கேம் வீரா.
ஆ, எழு, சொல்லுவா, சொல்லிக் கொடுவா.
அப்பா பின்னாடிக்கு.
இதை விடு, நீ சொல்லிக் கொடுவா, கேம் சொல்லிக் கொடுவா. ம், கேம். அடுத்த கேம் என்னலாம்?
இது.
இதெல்லாம் விட்டுப்பா, இது மனப்பா.
இது.